வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கோட்டா தோரியா saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree ஒரு கோட்டா தோரியா saree. இது வந்து மிக்ஸ்டு காட்டன் saree தான். இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு, அதே மாதிரி டிசைனும் வேற வேறையா இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 570 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வரும். சாரி ஆர்டர் போட்டு 4 நாள்ல அந்த சாரி உங்க கைக்கு வந்துடும். இந்த சாரிக்கு வந்து மேட்சிங் ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க, அது ரன்னிங்ல தான் இருக்கும். இந்த சாரியில வந்து பல்லுல வந்து டேசல் கொடுத்துருப்பாங்க, அது ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரி வந்து வீவிங் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், ஒரு மாதிரி நெட்டடு கிளாத் மாதிரி இருக்கும். அதையும் நம்ம முன்னாடி சொல்லிடுவோம். அதுதான் இதோட ஸ்பெஷல். இந்த கோட்டா சாரி அப்படிங்கிறதே அந்த நெட்டடு வீவிங் வரக்கூடிய சாரி தான். இது கலர் போகாது, கலர் கேரண்டடு, உங்களுக்கு டிசைனும் போகாது. எந்த சாரிக்கு என்ன பிளவுஸ் வேர் பண்ணிருக்காங்களோ அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கிடைக்கும். இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நார்மல் வாஷ் தான். நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ச் சுத்தமாக போட தேவையில்லை. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரி கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும். அதாவது கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது முன்னாடி நிறைய வந்துச்சு, நடுவில் கொஞ்சம் கம்மியாச்சு, திருப்பி இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இது சப்போர்ட்டா இருக்கும். ஒருவேளை நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க, இல்லைன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா என்னுடைய எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சரியா ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு சாரீ பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் கிடைக்குது, நம்ம சாரீ மட்டும் பண்றது இல்ல, சுடிதார் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்க 1 வீக் இருந்து வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட கலெக்ஷன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும், ரேட்டும் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் புது புது கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு. அதை பத்தின டீட்டெயில் ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த சாரியோட ப்ளவுஸுக்கு நீங்கள் லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணி நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரீ எல்லாமே ஒரு மாதிரி மைல்டு கலராக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் கிடையாது, கட்டிக்கிட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இது ஆஃபீஸ் வேற தான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீட் அண்ட் க்ளீன் லுக்கு கிடைக்கும் இந்த சாரீ கட்டும்போது. இதில் எத்தனை சாரீ காட்டியிருக்கோமோ அத்தனை சாரியும் அவைலபிள் தான். அதனால நீங்கள் உங்களோட ஆர்டரை உடனே பிளேஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு இப்போ வந்து நிறைய பேர் விரும்புறது வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா இருக்கக்கூடிய சாரீ தான் விரும்புறாங்க. ஏன்னா எல்லாருமே மோஸ்ட்லி ஒர்க்கிங் உமனா இருக்காங்க. அவங்களுக்கு வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்டில் வந்து துணியை வாஷ் பண்றதும் கஷ்டமா இருக்கும். அதனால இந்த மாதிரி சாரியை ரொம்ப செலக்ட் பண்றாங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.